சமீபத்தில் நடந்த neeya naana நிகழ்ச்சியில் பேய் இருக்குது, அதை நான் என் கண் கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு ஆணித்தரமாக பேசினேன் புதுக்கோட்டையை சேர்ந்த நசீம் அவங்க தான் எங்கள் கூட இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம். நல்லா அழுத்திக்கங்க. எப்படி மாறுச்சு? அது மாறல, இது மாறுச்சு, எப்படி? நார்மலாக எல்லா மனிதர்களுக்குள்ளே இருக்கிற சக்தி தான் எனக்குள்ளேயும் இருக்கு. ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. அது வந்து சிலர் சில விதமான உணர்தல். நான் உணர்ந்ததே வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு பத்து வருஷங்கள் ஆகுது நான் உணர்ந்து.
ம். என்ன உணர்வு?
நான் சந்தித்தவர் வந்து ஒரு சித்தர் மாதிரி தான் அவர் இருந்தார்.
ம்.
ஓகேங்களா. அவர் வந்து என்னோடய லைஃப்பில் ஸ்பெஷலான்னு தான் சொல்லுவேன் நான்.
ம்.
மனிதர்கள் வந்து தெய்வத்து ரூப்பில் ரூபத்தில் வருவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நான் அவரை ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் சந்திக்கிறேன்.
ம்.
அவர் என்கிட்ட சில வார்த்தைகள் சொல்கிறாரு.
ம்.
ஓகேங்களா. அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு சொன்ன வார்த்தைகள் அவர், நீ வந்து குடும்பத்தில் இருந்துகிட்டே சில விஷயங்கள் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளையிடுறார்.
ம்.
அது சாத்தியம் இல்லாதது. ஏன்னா நம்ம முஸ்லீம் மக்களாச்சே, எப்படி நான் வந்து ஒரு ஹிஜாப் அணிஞ்சு ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண் நான் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
ம். ம். ம்.
நீ செஞ்சு தான் ஆகணும், அதான் உன்னோட விதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புனவர் தான். இது வரைக்கும் நான் அவரை சந்திச்சதில்லை.
அவரும் இஸ்லாமியர் தான்.
அவர் இஸ்லாமியர் கிடையாது.
ஓகே.
அவர் ஃபுல்லாக ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தார், காவி வேட்டி கட்டியிருந்தார், மேலே துண்டெல்லாம் எதுவும் இல்லை.
ம். ம்.
கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு தொண்ணூறு வயசு இருக்கும், அந்தளவுக்கு வயசானவர்.
ம். ம்.
தஹஜத் தொழுக சொன்னார்.
தஹஜ்ஜத்னா காலையில் தொழுகை.
தஹஜத்னா காலையில் மூணு மணிக்கு தொழுகக்கூடிய ஒரு தொழுகை எங்களுதுல ஸ்பெஷலாக தொழுவோம்.
சரி.
அப்போது எனக்கு அதெல்லாம் சாத்தியமா, நம்ம தான் படுத்தா கும்பகர்ணம் மாதிரி தூங்குறோமே, சரின்ட்டு ஓகே அது அதோட விட்டாச்சு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு கழித்து எனக்கு எனக்குள்ளாரையே நான் வந்து அந்த தொழுகையை கைப்பற்றேன். இங்கே காலையில் மூணு மணிக்கு ஷார்ப்பாக பெல் அடித்த மாதிரி யாரோ எழுப்பி விடுவாங்க. என்ன டைமிங்கு மூணு மணி, சரி என்ன பண்ணுறது, எந்திரிச்சிட்டோமே, சரி தொழுவோம்.
ம்.
இப்படி தொழு தொழுகை தான் ஆன்மா கட்டுப்படுத்துதல்.
ஆன்மா பண்ணுற பேய் சொல்கிறீங்க.
ஆமாம், எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ரத்தம் சிந்தின ஆன்மா கண்டிப்பாக இருக்கும். அது விடுதலை ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சுன்னா அந்த ஆன்மாக்கு யாரோ ஒருத்தர் வந்து அது ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஓகேங்களா. அப்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணோம். லைட்டு டிம் ஆகுது, ஓகேவா, நம்ம அங்கே போனால் நம்மளுக்கு ஏதோ நிற்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கும் தான். அது நம்ம உணர்தல், நம்மளுக்கு உணர்த்த ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா. மென்டலி டிப்ரெஷன் ஆவாங்க. யாரோ என் பின்னாடியே நிற்கிறாங்க, யாரோ என்ன ஏதோ பண்ணுறாங்க, இல்லை எனக்கு திடீர்னு தூங்கும் போது நெஞ்சு அழுத்துற மாதிரி இருக்குது, யாரோ என் மேலே உக்காந்த மாதிரி இருக்குது, அது மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
ஓகேங்களா. ஏதோ ஒரு திங்ஸ் அவங்க நகர்த்திருக்கவே மாட்டாங்க, ஆனால் நகருதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அவன் அனுபவிக்கிறான், அவனுக்கு தெரியுது.
ம்.
ம்.
நம்ம அதை பார்க்கல, நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். ஏன்னா தனியாக இருக்கும்போது ஏதோ ஒரு பொருள் அவன்கிட்ட இருந்து நகருது அப்படின்னும் போது அவனுக்கு பயம் வரதானே செய்யும் டக்குன்னு. இப்போ அங்கேருந்து அவன் உக்காரான், பக்கத்தில் பாட்டில் நகருதுன்னா பயந்தானே படும்,
என்ன அது?
நகரலன்னா பயப்பட மாட்டான். அப்போ அந்த பயத்தை தெளிய வைக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் அவனுக்கு தைரியம் கொடுத்து அவன் உடம்புல அந்த பூந்து எதுவும் பண்ணாதபடிக்கு நம்ம என்ன சேஃப்டி பண்ணுவோம் கண்டிப்பாக பண்ணணும்.
தமிழ் உலகத்தில் நீங்கள் பார்த்த ஏதேனும் செலிபிரிட்டிக்கு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க, சூனியம் வச்சுருக்காங்க கண் சொல்ல முடியுமா? இவங்களுக்கெல்லாம் வச்சுருந்துருக்காங்க.
ஜெயலலிதா அம்மாவும் சொல்லலாம்.
ம். எது எந்த சிம்டம்ஸ்?
அவங்களுக்கு
ஏன்
விடுங்க, இல்லை அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க ரொம்ப, ஏன்னா அவங்க இருந்த லெவலே வேற. ஓகேங்களா? அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாதவங்க கிடையாது, இல்லை அவங்களுக்கு பண்ணுறதுக்கு பணம் இல்லைன்னு கிடையாது. எல்லாமே இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. நம்ம நாட்டோட ஒரு தலைவியாக இருந்து வாழ்ந்தவங்க அம்மா சொல்லப்போனால். இவ்வளோெல்லாம் கொடுமைப்பட்டு அவங்க போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லையே.
நீங்கள் முன்ன சொல்லியிருந்தீங்க இறந்து போன ஆத்மாவோட பேச முடியும், ஆத்மாவோட பேச முடியுமா?
அவங்களோட பேரை நம்ம கூப்பிட போகிறோம், இருக்கீங்களா இல்லையான்னு கேட்க போகிறோம்.
ம். ம்.
உங்களுக்கு தேவையான ஆன்சர் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? டூ மினிட்ஸ் தான் டைம், டூலேருந்து த்ரீ மினிட்ஸ், அதுக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும்.
ஓகே. புதுக்கோட்டை நசீம் வந்து நமக்கு நிறைய தகவல்கள் சொன்னாங்க. அது எக்ஸ்பெரிமெண்டலாக அது வந்து எப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம், அது உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இவர் தான் கேமராமேன் வந்த ஷோக்கு. இவர் உடம்பில் அந்த அமானுஷ்யமான பேயை ஏற்றி செக் பண்ணி பார்க்க போகிறோம். சொல்லுங்கம்மா.
இதில் வந்து இந்த பவுலில் வந்து நம்ம குரானோட எழுத்துக்கள் செதுக்கி வச்சுருக்கோம்.
ஓகே, இந்த போர்டில். ஓகே
ஓகேங்களா? இதில் என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சள் நம்ம கொட்ட போகிறோம், பியூரான மஞ்சள்.
ஓகே
ஓகே, கொட்டி வச்சு இப்போ இதில் நம்ம ப்ரே பண்ண போகிறோம்.
ஓகே
ஓகேங்களா? இந்த பவுலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ஓகே
இந்த பவுலில் வந்து நம்ம யாரை கூப்பிட நினைக்கிறோமோ ஈஸியாக அவங்கள கூப்பிடலாம்.
ம் ஓகே
ஓகேங்களா? இப்போ அவங்க வன் வராங்களா இல்லையாங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். வித் வந்து இவங்க உடம்புல வர்றதுக்கான சூழ்நிலைகளும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அவங்களோட name Albert Samba.
Albert Samuel Jaison.
அப்படியே ஃப்ரீயாக க உடம்பெல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டு என்ன சாப்பிட பிடிக்குமோ, என்னென்ன எங்கெல்லாம் போய் பார்க்கணுன்னு தோணுமோ அங்கேக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ ரெடி, ஒன் டூ த்ரீ நம்ம போய்க்கலாம். நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்கீங்க. போகிற பாதையிலன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளேசஸ் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு சூப்பரான பிளேசஸ். அந்த பிளேஸில் வந்து ஒரு நறுமணமான ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அது எப்படி என்னம்மா விதமான வாடைகள் அப்படிங்கிறது நீங்கள் உணர்ந்து எங்களுக்கு நீங்கள் அதை சொல்லலாம்.
என்ன தெய்வ வழிபாடுகள் உங்கள் வீட்டில் விசித்திரமாக செய்வாங்க? உங்கள் அம்மாவோட உருவம் எப்படி இருக்கும்? சின்ன வயசுல விளையாடினா தாத்தா பாட்டி வீடு, தாத்தாவோட பேச்சுக்கள். எங்கே போயிட்டுருக்கு வண்டி, எங்கே போகுதுன்னு தெரியல. வண்டியில் லிஃப்ட் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
ம். கடல் தாண்டி போயிட்டாங்க.
கடல் தாண்டி கடல்ல மீன் பிடிக்க போயிருச்சோ? எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, உங்க பேரனோட மனசுல வந்து நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருக்கு. அவர் வந்து உங்களை எதிர்பார்க்குறாரு. நீங்க உண்மையாலுமே அவங்க சுத்திலும் புனித ஆன்மாவா இப்பவும் அவங்க துணைக்கு இருக்கீங்கன்னா வந்து அவரோட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போங்க. அவருக்கு அந்த வேலையை, உங்க பேரன் செய்யக்கூடிய வேலையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? ஹாப்பியா? ரெண்டே ரெண்டு வார்த்தை,
இல்லை, முதல்ல அவர் வந்துட்டாரான்னு கேட்டுக்கோ.
ரெண்டே ரெண்டு கேள்வி. உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. அவரோட மன திருப்திக்கு உங்களை நீங்க வந்தீங்க, நீங்க பேசுனீங்க அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவ்வளவு சந்தோஷப்படுவார். உங்களுக்கு இருக்கிற பாசத்தை காட்டிட்டு போங்க. பேசுவீங்களா? வாயை திறந்து பதில் சொல்லணும். எனக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. சொல்லுங்க ஐயா. வாங்க, வந்துட்டீங்களா? நீங்க தான் அப்படிங்கிறது உணரலாமா? பதில் சொன்னாதான் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். இல்ல நான் பாட்டுக்கு புலம்புறேன்னு நினைச்சிருவாங்க.
இல்லை, இப்போ எதை வச்சு வந்துட்டாருன்னு கண்டுபிடிச்சி
இருக்கீங்களா? நீங்க தான் வந்திருக்கீங்களா? நீங்க வந்துட்டீங்களா? வந்துட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
அதான் பதில் சொல்லுங்க. ஃபீல் ஆகுறீங்களா?
எதுவும் இல்லை அப்போ
பெட்டர்.
ஓகே. சரி, இப்போ நம்ம பார்த்தோம், அவர் வந்து வர்றதுக்கான சிம்டம்ஸ் வந்து அவர்கிட்ட இருக்குது. பட் அவர் இங்கே வரக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, அவருக்கு பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். ஆன்மாக்களுக்கு ஒரு இடம் பிடிச்சது, அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ இருக்குது அப்படின்னா மட்டும் வருவாங்க. இப்போ அவர் ஜஸ்ட் லைக் இவரை தொட்டிருக்காரா அப்படிங்கிறது மட்டும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது மஞ்சள் இந்த போலில் தானே போட்டோம் நம்ம.
இது ரெட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை
இல்லை இல்லையா? இப்போ உங்கள் கை பிடிங்க. என்ன பண்ணுறேன், இப்போ நான் உங்கள் கையில் போடுறேன், மஞ்சள் போடுறேன்.
ம்
ரெண்டு கையும் போட்டு தேய்க்கிறீங்க.
ம்
தேய்ச்சிங்கன்னா கலர் மாறும்.
ம்
ஓகேவா? One second.
Okay.
தேய்ங்க. தே இல்லை இல்லை மாறல இல்லை.
ஆமாம், ஒரே கலர் தான், மஞ்சளாக தான் இருக்கு.
ஒன்று கொஞ்சம் வாட்டர் கொடுங்க. உன் கை பிடிமா. அதே மாதிரி நீங்கள் உங்கள் தாத்தாவை நினச்சிக்கிட்டு தேய்க்கணும். தேய்ங்க, நல்லா அழுத்தி தேய்ங்க.
ம்
ஓகேவா? எப்படி மாறுனுச்சு? அது மாறல, இது மாறுனுச்சு. எப்படி?
இப்போ உங்கள் கையில் அதை ஊற்றி செஞ்சால் எப்படி வரும்?
என் கையிலையும் அதே ரிசல்ட்டு தான். அங்கே வராது, இங்கே எப்படி வரும்?
ம்
இப்போ இங்கேயும் அங்கேயும் மாறிடுச்சு, அதே ரிசல்ட்டு தான் இங்கேயும் வரும்.
ம் ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஓகே, என் கையில் வேண்டாம், என் கையில் ஆல்ரெடி மருதாணி இருக்கு.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ம்
கழுவிக்கலாமே.
ஓகே, வழிச்சு தான் எடுக்கிறேன் பாருங்க. அது ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி போடுறேனோ அதே மாதிரி தான் நானும் எடுக்கிறேன். ஓகே,
ம்
ஏன்னா மருதாணி கலந்து கலர், புரியுதுங்களா?
உங்களுக்கு சார். ஆ
அதான் சொன்னேன் இல்லைங்களா, மருதாணி இருக்கு வேண்டாம் சொல்லிட்டேன்.
ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி கை கழுவிட்டு வாங்க, பண்ணி பார்ப்போம். நானும் கழுவிக்கிறேன்.
இல்லை, இவ்வளோதான் வித்தியாசம்.
ம் இதை நான் ஆச்சரியமாக இருக்குது, பண்ணி பார்த்துக்கணும் ஒரு வாட்டி.
சேம் டைம் பண்ணலாம்.
அப்படிங்களா?
நீங்களும் ஒரு சேம் டைம் பண்ணுங்க.
ம்
ஒரே டைம்ல ரெண்டு பேரும் பண்ணுங்க.
சரி, ஓகே.
அங்காளி.
உட்காருங்க, ரெண்டு பேரும் ஒரே டைம் பண்ணலாம்.
ரெண்டு பேரும் ஒரே டைம் பண்றீங்க.
ஓகே, போடுங்க.
ஓகேவா? ம், அதே அவருக்கு எந்த இடத்துல கொடுக்கணும்னோ அதே இடத்துல தான் உங்களுக்கு குழைச்சி எடுக்கிறேன்.
ஆ
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ்.
ம்
ஓகே, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹ். யா அல்லாஹ். திருப்பியும் நீங்க ஒரு சுகுர் வந்து காட்டிட்டு போங்க.
நான் சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுறேன் இந்த வாட்டி, அது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே, மாறுது.
ஆ
ஏன் சொல்றேன்னா அவர் கையிலேருந்து உங்க கையிலுக்கு மாறுச்சு.
அதனால் இப்போ என் கையில் தான் மஞ்சள் ஆகும்.
ஆ, மாறும் தாராளமா.
போட்டு பார்ப்போம்.
ஏன்னா அவரோட கை உணர்வு.
ம் இப்போ என் கையில் தான்.
ஓகே, சரி, ஏன்னா இவரோட உணர்வு இருக்கு இல்லையா, அது நீங்க டச் வாங்கிக்கிட்டது மாதிரி இப்ப.
ஓகே. ஓ, இப்போ நான் டச் பண்ணாலும் இது ஒன்று வந்துடும்ல?
ஓகே, கண்டிப்பா வரும். இதுதான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சொல்றது.
ம் ம்.